அஜித்தினுடைய விடாமுயற்சி டீசர் நேற்று நைட்டு ரிலீஸ் ஆச்சு. உண்மையிலே டீசரை பார்க்குறப்ப அவ்வளவு கிரிப்பிங்காக இருக்குது. இதற்காகத்தான் இந்த 2 வருஷம் காத்திருந்தோமோ அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கொண்டாடுற அளவுக்கு ஒர்த்தான ஒரு டீசரை கொடுத்துருக்காரு. 1 நிமிடம் 49 செகண்ட் ஓடக்கூடிய அந்த டீசர்லேருந்து அவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ அந்த கதையோட ஒன் லைன் அழகாக சொல்லியிருக்காரு மகிழ் திருமேனி. அதில் ஒரு டயலாக், ரொம்ப அற்புதமான டயலாகு. அது அஜித் பேசியிருந்தா இன்னும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போவே ரசிகர்கள்லாம் கொண்டாடி தீர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோருக்கும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு அப்படிங்கிற ஒரு வசனம் வருது. அந்த வசனம் எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை படத்தில் சொல்ல போகுது அப்படிங்கிறத இப்போவே யூகிக்க முடியுது. அந்த அளவுக்கு வர்த்தான டயலாக் அது. மகிழ் திருமேனி வந்து ரொம்ப அழகாக நகர்த்திட்டு போயிருக்காரு. அந்த ஒரு சின்ன டீசரை பார்க்குறப்ப அந்த படத்தினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு தெரியுது. அதெல்லாம் தாண்டி அந்த படம் ஒரு ஹாலிவுட் லெவலில், ஒரு ஹாலிவுட் தரத்தில் இருக்குது அப்படிங்கிறத வந்து மறுக்கவே முடியாது. உண்மையிலே இந்த படத்தை பற்றி சொன்ன விஷயங்கள் வந்து 1997ஆம் ஆண்டு வெளியான ஒரு ஹாலிவுட் படம் பிரேக் டவுன், அந்த படத்தினுடைய தழுவல் அப்படின்னாங்க, இல்லை இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம் அப்படின்னாங்க. எப்படியாக இருந்தாலும் அந்த கதையை கொண்டு போயிருக்க விதம், அதை படமாக்கப்பட்டிருக்க விதம் ரெண்டுமே வந்து சான்ஸே இல்லை. ஸோ மகிழ் திருமேனி எப்போதுமே வந்து ஒரு ரொம்ப ஃபேஷனேட் டைரக்டர், கிரியேட்டர், அதில் மறுக்கவே முடியாது. தன்னுடைய படைப்புகள்லாம் வந்து ரொம்ப அழகாக எடுத்து காமிப்பார். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு வந்து ஒர்த்தான டைமாக இருக்கும். அவர் கொடுத்த வந்து நாட்கள் வந்து வீணாக போகாது. அந்த மாதிரியான ஒரு படைப்பாக தான் கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி இதை ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படம் தள்ளி போனதுக்கு இல்லை டிலே ஆனதுக்கு வந்து மகிழ் திருமேனி மட்டும் காரணம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அங்கே அஜர்பைஜான் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரியில் இருந்த பிரச்சனைகள்லாம் ரொம்ப ஜாஸ்தி. நடுவில் ஏற்பட்ட விபத்துகள், அதை தாண்டி வந்து அங்கே லைக்காவோட ஃபினான்சியல் பிரச்சனை, இது எல்லாத்தையும் இவ்வளோ டிலே ஆக்கியிருக்கு. ஸோ இவ்வளோ காத்திருப்புக்கு அப்புறம் ஒரு திருப்திகரமான ஒரு டீசர் கிடைக்கிறப்ப அந்த பட்ட கஷ்டம் எல்லாம் மறந்து போயிடுவாங்க இல்லையா? அதை தான் ரசிகர்கள் இப்போ கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு வந்து 11:07 மணிக்கு டீசர் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது. நைட்டு ஒரு 9, 9:30 மணிக்கு மேலே தான் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு, உடனே இமீடியட்டாக டீசர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பொதுவாகவே ஒரு படம் வருது அப்படின்னாலே அதுக்கு ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகுது, டீசர் ரிலீஸ் டேட்டு, அப்புறம் ஒரு கவுண்ட் டவுனு, அப்புறம் அதுலேருந்து ஒரு போஸ்டர், அப்புறம் ஒரு கிளிம்ஸ் வீடியோ, இப்படி எதையாவது கொடுத்து அந்த படத்தை வந்து ஹைப்லேயே வச்சுருப்பாங்க, பெரிய ப்ரொமோஷன்லேயே இருக்கும். ஆனால் விடாமுயற்சி படம் இல்லை, செத்து போச்சு, அது இப்போ ரிலீஸ் ஆகாது, இப்படிலாம் கிடப்பில் போட்டாச்சு அப்படின்லாம் பேச ஆரம்பித்த உடனே யாருக்கிட்டையும் எந்த கருத்தும் இல்லை. நைட்டு திடீர்னு ஒரு டீசர் கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய கட்ஸ் வேணும் அதுக்கு. அதுக்கு வந்து அஜித் படம் மட்டும்னா தான் முடியும், அஜித்தால் மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு தைரியத்தோட டமால் நேற்று ரிலீஸ் பண்ணாங்க. நைட்டே 1, 1:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அப்போவே 1-2 மில்லியனுக்கு மேலே போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு காலம்பரை வந்தால் 5 மில்லியன் தாண்டிடுச்சு. இப்போ அரௌண்ட் இந்த வீடியோ பார்க்கறதுக்குள்ள 6, 6, 7 கூட போயிடும். அந்த அளவுக்கு கொண்டாடப்படக்கூடிய ஒரு டீசராக இருக்குது. உண்மையிலே வந்து அந்த டீசரில் வந்து காட்டியிருக்க விஷயத்தை வச்சு ஒரு கணிக்க முடியுது, இதுதான் படத்தினுடைய ஒன்லைனாக இருக்கும் அப்படின்னு. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு சின்ன டூரோ ட்ரிப்போ போகிறாங்க. போகிற இடத்துல வந்து மனைவி கடத்தப்படுறாங்க. அந்த கடத்துகிற வந்து கும்பல் வந்து என்ன பண்ணாங்க, ஸோ அதை போராடின கணவர் வந்து எப்படி மீட்டார் மனைவியை, அதற்குண்டான அந்த ஸ்ட்ரகிள் என்ன பண்ணார் அப்படிங்கிறதான் அந்த ஒன்லைன் கதையாக இருக்கும். அதை தாண்டி கிளை கதைகள், அதுக்கூட ஸ்கிரிப்டில் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த ஒன்லைன் அப்படின்னு சொன்னால் அதுதான் இருக்கலாம். ஏன்னா அதுதான் அந்த வீடியோலையும் இருக்குது. So Ajith and Trisha husband wife Azerbaijan போகிறாங்க. அங்கே வந்து அர்ஜுன் அண்டு அவங்க கேங்ஸ்டரால் கடத்தப்படுறாங்க. அதில் ரெஜினா கசன்ட்ரா இருக்காங்க, ஆரவ் இருக்காரு. ஸோ அவங்களுக்குள்ள என்ன நடந்தது, எதுக்காக கடத்தப்பட்டாங்க த்ரிஷா, எப்படி வந்து அஜித் வந்து த்ரிஷாவை மீட்டார், அதுதான் இந்த படத்தினுடைய கதை. ஸோ இதில் வந்து அந்த கார் சேசிங் சீன் ஆகட்டும், அப்புறம் அந்த கன்னில் ஃபயர் பண்ணுற சீன்ஸ் ஆகட்டும், மாசாக இருந்தது. அதுவும் அஜித்தோட லுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அந்த ஹோட்டலில் நடந்து வரதா இருக்கட்டும், ஒரு கவலை தோய்ந்த முகத்தோட பால்கனியில் உட்காந்துட்டு இருக்கிறதாகட்டும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ படத்தை வந்து இவ்வளோ ஸ்டைலிஷாக எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக அது மகிழால் முடியும்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி வந்து உண்மையிலே அனிருத்தோட மியூசிக்கை சொல்லியே ஆகணுங்க. இவ்வளவு வந்து ஒரு ரிதமிக்காக அந்த டீசரில் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் அப்படியே போயிட்டே இருக்கும் அந்த மியூசிக் சூப்பர். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீரவ் ஷா கேமராமேன் அவர் ஸ்கோர் பண்ணுறாரு. பிக்சரைசேஷன் என்ன பிக்சரைசேஷன், சான்ஸே இல்லை. ஒரு எலிக்கம் ட்ரோன் ஷாட் ஆகட்டும், ஒரு க்ளோஸ்அப் ஷாட் ஆகட்டும், அந்த சேசிங் ஷாட் ஆகட்டும், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அதை தாண்டி வந்து ஆர்ட் டைரக்டர் ஒர்க்கு. ஸோ இது எல்லாமே ஒன்று கூடி அப்படி தூக்கி நிப்பாட்டிட்டாங்க ஒரு டீசரை. உண்மையிலே விடாமுயற்சி டீசர் விஸ்வரூபமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இத்தனை ஆண்டுகள் காத்திருந்ததுக்கு, அப்டேட் கேட்டு தமிழ் இருந்ததுக்கு ஒரு பெரிய வரமாக வந்திருக்கு இந்த டீசர். ரசிகர்கள் வந்து உண்மையிலே கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை அப்படியே கொடுத்தாச்சு. அந்த டைலாகெல்லாம் உண்மையிலே தேட்டரில் வந்து மரண மாசாக இருக்கும், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கி அஜித்தோட ஒவ்வொரு டைலாகுமே இன்னைக்கு தலையில் ஆரம்பித்து அதில் ஆரம்பித்து எல்லாமே பஞ்சு தான். இதில் எப்படி ஒரு பஞ்சும் சூப்பராக பொருந்த போது. பொங்கலுக்கு படம் ரிலீஸ் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க லைக்காலேருந்து. ஸோ கடைசியில் அதுவும் வருது. ஏற்கனவே நம்ம எல்லாம் சொல்லியிருந்தோம் குட் பேட் அக்லி படம் தான் பொங்கலுக்கு வரப்போகுதுன்னு. ஆனால் லைக்கா வந்து உண்மையிலே ஒரு ஃபினான்ஷியல் நெருக்கடியில் இருக்காங்க. அதுக்கு வந்து அஜித்தால் மட்டும்தான் காக்க முடியும், விடாமுயற்சி மட்டும்தான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால அவங்க தைரியமாக டேட் போட்டாங்க. இதற்காக வந்து அஜித் டெஃபினட்டாக அவர் ஹெல்ப் பண்ணியிருப்பார். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கிட்ட அவர் பேசி நான் கொஞ்சம் படத்தை தள்ளி வச்சுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அநேகமாக குட் பேட் அக்லி படம் பிப்ரவரியோ மார்ச்சோ தள்ளி போகலாம், இல்லை அஜித்தோட பிறந்த நாள் மே 1க்கும் தள்ளி போகலாம். ஆனால் தமிழ் அண்டு தெலுங்கு பைலிங்குவல்ங்கிறதுனால அவ்வளோ நாள் தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அநேகமாக ஒரு மாதம் தள்ளி ரிலீஸ் பண்ண பிப்ரவரி 14 அது மாதிரி படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
குட் பேட் அக்லி படத்தையும் கொண்டாட தயாராக இருக்காங்க ரசிகர்கள். விடாமுயற்சி படத்தினோட வைப்ஸ் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டிசம்பர் வந்தாச்சு. இந்த ஒரு மாதம் போல படத்தினுடைய ப்ரமோஷன் இருக்கும். பொங்கலுக்கு கொண்டாட்டமாக விடாமுயற்சி வரப்போகுது. ஸோ எல்லாரும் பார்த்து ரசிக்கலாம். நன்றி.